Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இந்த வீடியோ இன்றைக்கி தான் நான் எடுக்கிறதுக்கு உட்காந்துருக்கேன். ஸோ என்ன வீடியோ அப்படின்னா டைட்டில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சோப்ஸு காஸ்மெட்டிக்ஸ்லாம் சேல் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணணும், என்ன மாதிரியான லைசன்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோப்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் பற்றின வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா நான் ஃப்ரம் ஒரு ஸ்டார்ட் அப்லேருந்து அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோட லைஃப்பில் நான் என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்த பின்னாடி என்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணேன், ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் வந்து இந்த ஒரு காஸ்மெட்டிக் பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் என்டர் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலேஜ் கொஞ்சம் வேணும். அதாவது இந்த ப்ராடக்ட் மேக் பண்ணுற ஃபார்முலேஷன் அது இது அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேணும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக படிச்சுட்டு ஃபீல்டுக்குள்ளே வாங்க. அது என்னோடய ஃபஸ்ட் அட்வைஸு. நிறைய சேனல்ஸ்லாம் நிறைய வீடியோஸ் எல்லாருமே போடுறாங்க, டிஐஒயாகவும் போடுறாங்க, ப்ரொஃபஷனல் மெத்தட்ஸ்லேயும் போடுறாங்க. பட் அந்த வீடியோஸ் மட்டுமே பார்த்து நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ப்ராப்பராக ஒரு அகாடமிலேயோ ஒரு இன்ஸ்டியூட்லேயோ நீங்கள் படிச்சுட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும். ப்ராடக்ட் எப்படி மேக் பண்ணணும், அதில் ஏதாச்சும் ஒரு எரர் வந்தால் அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நாலேஜ் ஃபஸ்ட்டு கெயின் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் வந்துக்கலாம். ஓகேவா? அடுத்து நீங்கள் வந்து படித்து முடித்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ நான் ப்ராடக்டெல்லாம் செய்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு ஓகே, நான் நல்ல நாலேஜோடு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒரு இதை வந்து ஒரு பிஸ்னஸாக நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்ற டைமில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா MSME register பண்ணிக்கோங்க. ஓகேவா? உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன், MSME அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து பண்ணிக்கோங்க. எல்லா ஊர்லேயுமே வந்துட்டு இ-சேவை மையம்னு இருக்கும், அங்கே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா MSME free of cost தான். ஒரு நிறையா யூடியூப் டுட்டோரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா MSME எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாமே போடுவாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இன்கேஸ் எனக்கு பண்ண தெரியல அப்படின்ற பட்சத்துக்கு இந்த இ-சேவை மையம் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா கம்மியான மினிமம் சார்ஜஸில் வந்துட்டு உங்களுக்கு MSME எடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட செல்ஃப் யூஸ்க்காக தான் நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க அப்படின் போது உங்களுக்கு எந்த ஒரு லைசன்ஸும் எந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸுமே தேவை கிடையாது. ஈவன் MSME நீங்கள் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து செஞ்சுட்டு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், என் ஃபேமிலி கொடுத்துக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் கொடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு லைசன்ஸ் எந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் பாட்டு கொடுத்துக்கலாம். இல்லை இன்னொரு பர்சன், எனக்கு தெரியாத ஒரு பர்சன், ஒரு அன்னோன் பர்சனுக்கு நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்டை நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் சில ப்ராசஸ் எல்லாமே இருக்குது, ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியான ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ், லைசன்ஸ் அதெல்லாமே அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு MSME, ஓகேங்களா? இதை தாண்டி பேசிக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னா, ஒரு 6 மாதத்துக்கு வந்து நீங்கள் பெரிய லெவலில் போகணும் அப்படின்னு திங்க் பண்ணாமல் உங்கள் பிராண்டை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு திங்க் பண்ணிவிட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் சேல் பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதை தாண்டி நீங்கள் பெருசாக போகிறீங்க அப்படின்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. இந்த ஃபீல்டுக்குள்ளேயே இருக்கிற மக்களுக்கு தெரியும் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது, வந்திருக்கு, ஈவன் எனக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே வரும். பிரச்சனைங்க கிடையாது. ஆக்சுவலி இது வந்து ஒரு ஆஸ் பர் கவர்மெண்ட் லா படி நம்ம வந்து இந்த ப்ராப்பர் லைசன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம சேல் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ MSME பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னா ISO எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். இதெல்லாம் சும்மா பேருக்கு வேணால் வச்சுக்கலாம். ISO, trademark அப்படிங்கிறது உங்களோட பிராண்டோட நேமை செக்யூர் பண்ணுறதுக்காக. இப்போது Green Petals அப்படிங்கிறது என்னோட பிராண்ட் நேமை வந்து நான் ட்ரேட்மார்க்கில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னோட இந்த க்ரீன் பெட்டல் அப்படிங்கிற நேமை வேறு யாரும் இப்போ யூஸ் பண்ண முடியாது. இன்கேஸ் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா நான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ இல்லை கேஸ் ஃபைல் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். என்னோட பிராண்ட் நேமை நான் செக்யூர் பண்ணுறதுக்காக பண்ணுறது தான் அந்த ட்ரேட்மார்க். இதெல்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு ஸ்டார்ட் அப்க்கு வேணுமான்னு கேட்டால் வேண்டியதில்லை. நீங்கள் நல்லா வளரும் போது கூட பார்த்துக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு இதுதான் என்னோடய வேலை, இந்த பிஸ்னஸ் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் உள்ளே இறங்குறீங்க அப்படின்னா மட்டும் இந்த எல்லாமே பண்ணுங்க. இல்லை நான் ஒரு ஹாபிக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு ஹாபிக்காக என்னோடய யூஸ்க்காக நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் எதுவுமே பண்ணிக்க தேவையில்லை. ISO trademark அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் விட்டுறலாம், தேவையில்லை. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா Cosmetic License வேணும். அதாவது ட்ரக் அண்ட் Cosmetic License அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு பொருளை வந்து தயாரித்து மற்றவங்க ஸ்கின் மேலே படுற மாதிரி நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட கம்பல்சரியாக மேனுஃபேக்சரர் லைசன்ஸ் வேணும். அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்டை சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து இப்போ தானே ஸ்டார்ட் அப்பில் இருக்கேன், எனக்கு எதுக்கு அந்த லைசன்ஸ் அப்படின்னா, நீங்கள் ஸ்டார்ட் அப்பில் இருந்தாலும் சரி, ஒரு 5 வருஷமாக இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒரு பொருளை நீங்களாக செஞ்சு விற்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட மேனுஃபேக்சரர் லைசன்ஸ் கம்பல்சரியாக வேணும். அது இல்லாமல் நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஒரு குற்ற செயல், தவறான செயல், அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஏன் அப்படிங்கிறது அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு இப்போ லைசன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி ப்ராடக்டெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறனால, படித்து படிக்காமல் தெரிஞ்சு தெரியாமல் பண்ணுறதுனால ஏதாச்சும் ஒரு ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் இரிட்டேஷன், மற்றவங்களுக்கு இது சேல் பண்ணும் போது அவங்களோட அந்த கஸ்டமரோட ஸ்கின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது வேறு மாதிரி ப்ராப்ளம் ஆகும். ஸோ அந்த பிரச்சனைக்காகவே வந்துட்டு கம்பல்சரி லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம சேல் பண்ணணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ரூல், ஓகேங்களா? ஸோ இந்த லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ஒரு பெரிய ப்ராசஸான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். ஈஸியாக எல்லாருனாலையும் எடுக்க முடியுமான்னு கேட்டால் அதுவும் முடியாது. பட் நீங்கள் வந்து பிஸ்னஸ்ஸு, இதுதான் என்னோடய பிஸ்னஸ், நான் இதுதான் என்னோடய ஒர்க்காக நான் பண்ண போகிறேன் அப்படின்ற டைமுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். பண்ணாமல் பண்ணுறது கவர்மெண்ட்டுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி அந்த நிலைமையில தான் இப்போ இருக்குது. அதனால இந்த காஸ்மெட்டிக் லைசன்ஸ் எடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஊரில் இருக்க ட்ரக் இன்ஸ்பெக்டரை போய் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன், நான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது சோப்ஸ் காஸ்மெட்டிக்கில் நானே செஞ்சு விற்றுட்ருக்கேன், எனக்கு வந்துட்டு லைசன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் மேனுஃபேக்சர் லைசன்ஸ் வேணும் அப்படின்ட்டு உங்களோட ட்ரக் இன்ஸ்பெக்டரை போய் நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து சில கைட்லைன்ஸ்லாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ஏரியா இப்படி இருக்கணும், அந்த ஏரியாவில் வந்துட்டு இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கணும், மினிமம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கணும், சோப்புனா அதுக்கு ஒரு கேட்டகரி, இந்த க்ரீமு ஷாம்பு அப்படின்னா அதுக்கு ஒரு கேட்டகரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தனித்தனி கேட்டகரிஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கணும். அந்த 2000 ஸ்கொயர் ஃபீட்லேயுமே வந்துட்டு பார்ட்டிஷன் போடுறதும் வந்துட்டு அவங்க சொல்கிற கைட்லைனில் தான் நீங்கள் போட்டு வச்சுருந்துருக்கணும். என்ட்ரிக்கு ஒன்று, பேக்கிங்க்கு ஒன்று, டிஸ்பேட்ச்க்கு ஒன்று, இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு பிளானே வந்துட்டு அவங்க கொடுப்பாங்க. அந்த செட்டப்பில் தான் வந்துட்டு நீங்கள் உங்களோட ஃபேக்ட்ரி வந்துட்டு யூனிட் வந்து போட்டு வச்சுருந்துருக்கணும். ஓகேங்களா? ஸோ மிஷினரிஸ்லாம் கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ இங்கே நம்ம வந்து சின்னதாக பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கிச்சனில் இருக்க வெசல்ஸ் எல்லாம் வச்சு பண்ணிகிட்ருப்போம். பட் நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரியாக போகிறீங்க அப்படின் போது அப்படி பண்ண முடியாது. அதுக்குன்னு சில எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் மிஷினரிஸ்லாம் வாங்குற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டால் அரௌண்ட் இந்த செட்டப்பு, மிஷினரிஸு, அஃபிஷியல் சார்ஜஸ் அப்படி இப்படின்னு பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 35 லேக்ஸுக்கு மேலே கண்டிப்பாக ஆகும். ஏன்னா வாங்கியிருக்க இப்போ லைசன்ஸ் வாங்கின நிறையா பேர் கூட நம்ம பேசும்போதே தெரியுது அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. Because அப்படி ஒரு செட்டப் வேணும், அப்படி ஒரு மிஷினரிஸ்லாம் உங்ககிட்ட நீங்கள் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னாலே அந்த அளவுக்கு சார்ஜஸ் வந்து உங்களுக்கு ஆகும். 35 அப்படிங்கிறது நான் ஒரு ஓரலாக தான் சொல்கிறேன், அதுக்கு மேலேயும் ஆகிறதுக்கு வழி இருக்குது. ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் ரூல் படி இந்த காஸ்மெட்டிக் லைசன்ஸ், மேனுஃபேக்சர் லைசன்ஸ் இருந்தால் தானே செல் பண்ண முடியும். அது இல்லாதப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கும் 2 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்துட்டு 3 ஆப்ஷன் மொத்தமாக. ஒன்றா நீங்கள் வந்து FDA licence, அதாவது காஸ்மெட்டிக் லைசன்ஸ் எடுத்தே ஆகணும். இல்லை என்னால் அந்த அளவுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, because எல்லாருமே ஸ்டார்ட் அப்லேருந்து தான் வருவோம். கையில் ஒரு 50 லட்சம் 30 லட்சம் வச்சுக்கிட்டு இருந்தால் அப்படியே இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுவது வேறு மாதிரி பண்ணிக்கலாம்ல. ஸோ ஈவன் நானுமே தான் பெருசாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் தானே இந்த ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அப்படின் போது என்னால் அவ்வளோ பே பண்ணி அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி என்னால் லைசன்ஸ் எடுக்க முடியாது. ஆனால் நான் சேல் பண்ணணும் அப்படின் போது என்ன பண்ணலான்னா லோன் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி இந்த ஃபேக்ட்ரி செட்டப் இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு அவங்களோட ஃபேக்ட்ரி லீஸுக்கு எடுத்து பண்ணுற மாதிரி, அதுக்கும் வந்து கொஞ்சம் ஹியூஜ் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இல்லை அதுவும் முடியாது அப்படின்னா இந்த ரீபிராண்டிங் லைசன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா ஆல்ரெடி License வச்சுருக்க ஒரு மேனுஃபேக்சரர், ஃபேக்ட்ரி ரன் பண்ணிகிட்ருக்க ஒரு மேனுஃபேக்சரர் கிட்ட அவங்களோட ப்ராடக்ட்ஸ் கூடவே நம்மளோட ஃபார்முலேஷனில் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸையும் ஆட் ஆன் பண்ணிவிட்டு அவங்க லைசன்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரினா அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துருவாங்க, அதை வந்து நம்ம வாங்கி சேல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ரீபிராண்டிங் லைசன்ஸ் அப்படின்ற சொல்லுவாங்க. என்னென்னா ஆல்ரெடி லைசன்ஸ் வச்சுருக்க மேனுஃபேக்சரர் கிட்ட நம்மளோட ஃபார்முலேஷன் கொடுத்து அவங்களோட லைசன்ஸில் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அவங்க மேக் பண்ணி தருவாங்க, நம்ம சேல் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு லைசன்ஸில் இருக்குது. இல்லை நானே தான் ப்ராடக்ட் மேக் பண்ணணும், என்னால் மற்றவங்க பண்ணி கொடுக்குறதெல்லாம் சேல் பண்ண முடியாது, எனக்கு வந்து நான் பண்ணாதான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேறு வழியே இல்லை, நீங்கள் வந்து சேல் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி இதே பிரச்சனை எனக்கும் வந்துச்சு. என்கிட்ட FDA license கிடையாது, இந்த காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சரர் லைசன்ஸ் வந்து என்கிட்ட கிடையாது. ஸோ நான் வந்து லைசன்ஸ் இல்லாமையே வந்து சோப்ஸ் எல்லாம் மேக் பண்ணி சேல் பண்ணிட்டு தான் இருந்தேன். இல்லைன்னுலாம் சொல்லலை, நான் சேல் பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ வந்து என்னாச்சுன்னா, ஒரு டைமில் வந்து ஒரு நிறையா பிராண்ட்ஸ் மேலே ஒரு 100+ 146 சம்திங் ஏதோ ஒரு பிராண்ட்ஸ் மேலே வந்துட்டு இந்த மாதிரி வேறு ஒரு பிராண்டோ வேறு ஒரு யாருன்னே தெரியல, அவங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு நடந்துச்சு, அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருந்தாங்க, ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அப்போ இங்கே என்னோடய அகாடமி பார்த்துட்டு நான் சொன்னேன், நான் வந்து கிளாஸஸ் தான் அதிகம் எடுத்துகிட்ருக்கேன், சேல் கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான் இருந்துச்சு. அதனால வந்துட்டு அவங்க வந்து ஓகே, உங்ககிட்ட லைசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் சேல் பண்ணக்கூடாது, ட்ரக் லைசன்ஸ் வந்து காஸ்மெட்டிக் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ணணும், இல்லாட்டி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இருந்து நானும் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டும் சேல் பண்ணுறதுல நிறுத்திட்டேன். Because அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணவங்களோட கேஸ் வந்து என் மேலே இருக்குது அப்படின்ற டைமில் நான் அதை மீறி சேல் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா அது வேறு மாதிரி கேசஸ்லாம் போயிருக்கும். ஸோ அதனால் நான் அப்போவே வந்துட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒன்ஸ் வந்து உங்கள் பிராண்ட் ஓரளவுக்கு ரீச் ஆகிடுச்சு, உங்களை ஒரு 4 பேர்த்துக்கு வெளியே தெரியுது அப்படின்ற பட்சத்தில் இந்த இன்ஸ்டாகிராமு யூடியூப்லலாம் நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் கெயின் ஆவாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அப்படின் போது நம்ம பெருசாக நல்லா சேல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்லாம் திங்க் பண்ணுவாங்க. ஓகே, அப்படி பண்ணும்போது இவங்கக்கிட்ட லைசன்ஸ் இல்லாமல் இவங்க எப்படி சேல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்டோ ஒரு திங்கோ வந்து நம்ம மேலே வந்துருச்சு அப்படின்னா கேசஸ்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது ரீசெண்டாக இப்போ இந்த ஜூன் ஜூலை இந்த மந்த்லேயுமே கூட நிறைய பிராண்ட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு லைசன்ஸ் இஷ்யூனால வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டோ இல்லை அவங்களோட சேல்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா ப்ராப்பர் கைடன்ஸ், ப்ராப்பர் லைசன்ஸோட பண்ணுங்க, ஓகேவா? ஏன்னா எனக்கு வந்து என்னாச்சு, நான் பண்ணிட்டு இருக்கிறத அப்படியே நிறுத்தும் போது என்னோடய ஒர்க் அப்படியே ஸ்டாப் ஆச்சு. நான் சேல் பண்ண கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் ஓகே, பட் சேல்ஸும் இருக்கும்போது அது ஒரு இன்கம் சோர்ஸாக இருந்துச்சு. பட் அந்த சேல் பண்ணுறதெல்லாம் நிறுத்தினேன் அப்படின் போது எனக்கு அது அந்த டைமில் வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் கொஞ்சம் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து உங்களோட பிஸ்னஸுக்கு வந்துச்சு அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆகும். ஸோ அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் அதுதான் நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணணும் அப்படின்னா இந்த லைசன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இல்லை என்னால் வந்துட்டு அப்படி எடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் மேனுஃபேக்சரர் லைசன்ஸ் வச்சுருக்க ஒரு ஃபேக்ட்ரி கூட உங்கள் பிராண்ட் ப்ராடக்ட்ஸை வந்துட்டு டைஅப் பண்ணிக்கலாம். டைஅப்னா அவங்களோட ப்ராடக்ட்டுக்கு கீழே உங்கள் ப்ராடக்ட்டையும் கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சேல் பண்ணிக்கலாம், மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். ரீசெல்லிங் அப்படிங்கிறது என்னென்னா உங்களுக்கு அதுக்கு எந்த ஒரு லைசன்ஸுமே தேவை கிடையாது. MSME மட்டும் இருந்தால் போதும். ரீசெல்லிங் அப்படிங்கிறது லைசன்ஸ் வச்சுருக்க ஒரு ஃபேக்ட்ரி கூட நீங்கள் அவங்க ப்ராடக்டை வாங்கி உங்கள் பேரில் நீங்கள் விற்றுக்கலாம், ஓகேங்களா? இல்லை அவங்க பேரில் விற்றுக்கலாம், இல்லை உங்கள் பேரில் நீங்கள் விற்றுக்கலாம். அது ரீசெல்லிங். இது ரீபிராண்டிங் அப்படிங்கிறது அவங்க லைசன்ஸ் அவங்களோட ப்ராடக்ட்டுக்கு கீழே உங்கள் ப்ராடக்ட்டு ஆட் பண்ணி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் ரொம்ப நாளாக அவங்க எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அதுக்கான டைம் இப்போ தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய ஸ்டார்ட் அப் பிராண்ட்ஸ் எல்லாம் உருவாகிட்டே இருக்காங்க. நிறையா இந்த உமன்ஸு வீட்டில் இருந்து நம்ம ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு இதுக்குள்ளே இன்ட்ரெஸ்டடாக வருவாங்க. கொஞ்சம் ஓகே, நான் வீடியோஸ்லாம் போட ஆரம்பிக்கும் போது நல்லா போயிட்டுருக்கிற டைமில் இந்த பிரச்சனைலாம் வந்துச்சு அப்படின்னா அது அப்படியே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு டவுன் ஆகிடும். ஸோ அப்படின்றதுனால இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து ஒரு சோப்பு விற்றாலும் சரி, ஒரு க்ரீம் விற்றாலும் சரி, என்ன ப்ராடக்டை நீங்கள் மேக் பண்ணி நீங்கள் சேல் பண்ணாலும் உங்ககிட்ட கண்டிப்பாக காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வேணும். பேசிக்காக என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா MSME இருக்கணும், ISO இருக்கணும், GMP இருக்கணும், ட்ரேட்மார்க் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து இதை விட இது எல்லாத்த விட முக்கியமாக வந்துட்டு காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சரர் லைசன்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சருக்கு நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி செட்டப் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்போது உங்கள் மேலே நீங்கள் வெளியே தெரியாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் நல்லா சேல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது ஒரு 4 பேர்த்துக்கு தெரிய வருது அப்படின் போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நீங்கள் ஒர்க்குக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு பயந்துக்கிட்டு ஐயோ என்ன இத்தனை பிரச்சனை இருக்கா, நான் எப்படி அப்புறம் சேல் பண்ணுறது, நான் அப்புறம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்லாம் பேக் போகாமல் ஓகே பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணலாம், அது என்ன லைசன்ஸ், என்ன ப்ராப்பரு, என்ன ஒரு ப்ராப்பர் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்றத நீங்கள் பண்ணிவிட்டு இந்த பிஸ்னஸ்லேயே நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக மூவ் பண்ணலாம், தப்பு இல்லை, ஓகேங்களா? என்ன கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செலவு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நல்லது தான், நல்லது தான் அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் அப்படின்னு வந்துட்டால் இதெல்லாம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். நான் ரீசெண்டாக போட்ட ஒரு வீடியோவில் கூட ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, இதெல்லாம் வேஸ்ட்டு, வீட்டிலேருந்து பண்ண முடியாது, கிளாஸ் போகாதீங்க, கிளாஸ் போய் படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ படிக்கிறது தப்பு கிடையாது, நாலேஜை கெயின் பண்ணிக்கலாம். அது வந்து பர்சனல் யூஸ்க்கு பண்ணுறோமா இல்லை ஒரு பிஸ்னஸாக போகிறோமான்றதில் தான் இருக்குது. பர்சனல் யூஸுக்கு ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் கற்றுக்குறாங்க அப்படின் போது அவங்களுக்கு எந்த ஒரு லைசன்ஸும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் பிஸ்னஸ் அப்படின்னு அவங்க உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா பிஸ்னஸில் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து அவங்க அந்த கமெண்ட் போடும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பு தான் வந்துச்சு, என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்துட்டால் இதெல்லாம் இருக்க தானே செய்யும், இதை போய் இவங்க வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எதுவுமே இங்கே வேஸ்ட் கிடையாது, பிஸ்னஸ் வேறு, பிஸ்னஸ் இது பிஸ்னஸாக தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பர் லைசன்ஸ், ப்ராப்பர் கைடன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பண்ணுங்கள், வேறு வழியே கிடையாது. நாளுக்கு நாள் நிறையா பிராண்ட்ஸ் எல்லாம் உருவாகிட்டே இருக்குது. பட் இவங்களுக்கெல்லாம் இந்த நாலேஜ் இல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பிராண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஐயோ இவங்க இவ்வளோ வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கிறாங்களே, என்றைக்கு இவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு வருது. ஏதாச்சும் ஒரு ரீல் நான் பார்க்குறேன் அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த லைசன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு நல்லா சேல் பண்ணிகிட்டு இருக்கும் போது எனக்கு தோணும், ஸோ பாவம் தெரியாமல் பண்ணுறாங்களா இல்லை தெரிஞ்சு பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காகவே இதெல்லாம் பற்றி நான் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதாவது இந்த காஸ்மெட்டிக் பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சரர் லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும். அப்படி இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடாது. அது மீறி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேலே கேஸ் வரும். அதனால வந்து உங்கள் பிராண்டெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லுவாங்க, சேல் பண்ணக்கூடாது, வீடியோஸ் போடக்கூடாது, இன்ஸ்டாகிராமை டீஆக்டிவேட் பண்ணணும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அது பிரச்சனையே கிடையாது, நாலேஜ் ஷேர் பண்ணுறது தப்பே கிடையாது. பட் ஒரு ப்ராடக்டாக நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக FDA licence வேணும், அதாவது இந்த காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வேணும், ஓகேங்களா? இதை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்க ட்ரக் இன்ஸ்பெக்டரை போய் பாருங்கள். இல்லை எனக்கு வந்து என்னோடய ப்ராடக்டை வந்து நான் ஒரு டைஅப் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னா க்ரீன் லேக் நேச்சுரல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ட்ரி கூட தான் நான் வந்து என்னோடய பிராண்ட், என்னோடய ப்ராடக்ட்ஸை வந்து நான் டைஅப் பண்ணியிருக்கேன். அவங்களோட நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான், பேசிக்காக இதுதான் தேவைப்படும். பேசிக்காக கிடையாது, காஸ்மெட்டிக் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சேல் பண்ணுறீங்க அப்படின்னாலே இதுதான் வேணும். அண்ட் வந்து GST, நீங்கள் வந்து ஒரு 20 லேக்ஸுக்கு மேலே வந்துட்டு டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க அப்படின்னா GST எடுத்துக்கலாம். இந்த காஸ்மெட்டிக் லைசன்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின் போதே உங்களுக்கு GST வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இல்லை நான் எடுக்காம தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தேவைப்படாது, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயப்படாமல் பிஸ்னஸ் பண்ணுங்கள், பயந்துக்க வேணாம். பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும், வந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன ப்ராப்பர் லைசன்ஸோட ப்ராப்பர் கைடன்ஸோட நீங்கள் பண்ணுறீங்க அப்படின் போது உங்களுக்கு பிரச்சனையே வராது, நீங்கள் பாட்டுக்கு சேல் பண்ணிகிட்டே போகலாம், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான்.
அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் thanks for வாட்சிங்.